அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். உங்கள் அனைவரையும் தமிழ்ச்சுடர் அன்போடு வரவேற்கிறது. அன்பு மாணவர்களே, அன்பு உறவுகளே, இந்த காணொளியிலே நாங்கள் தமிழ் பாடத்திலே வருகின்ற வினாக்களுடன் தொடர்புடைய ஒரு விடயத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு பொருள் குறித்த பல சொற்களை தெரிவு செய்வதற்கும் பொருள் வேறுபட்டு நிற்கும் சொல்லை தெரிவதற்குமான வினாக்கள் அடிக்கடி வினாபத்திரங்களில் வருவதை நாம் அவதானித்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த காணொளி உங்களுக்கு பயன் கிட்டும் என நான் நினைக்கிறேன். எனவேதான் வினாபத்திரம் ஒன்றிலே வந்த வினா ஒன்றினை அடிப்படையாக வைத்து இந்த காணொளியை செய்யலாம் என்று நினைத்தேன். அதாவது வினாபத்திரம் ஒன்றில் இப்படியான ஒரு கேள்வி வந்திருந்தது. அதாவது பின்வருவனவற்றுள் பொருள் வேறுபட்டு நிற்கும் சொல்லாக அமைவது என்ற வினா கொடுத்து அதற்கு விடைகளாக மாதங்கம், வேளம், கடிதம், யானை என்று 4 விடைகள் கொடுக்கப்பட்டிருந்தன. எனவே இதற்கு சரியான விடை வேறுபட்டு நிற்கும் சொல்லாக அமைவது கடிதம் என்று நாங்கள் தெரிந்தாலும் கூட யானைக்கான ஏனைய சொற்களையும் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த காணொலியை செய்திருக்கிறேன். யானை பற்றி பல புலவர்களும் பல பாடல்களை பாடியிருக்கிறார்கள். சினிமா பாடல்களில் கூட யானையை பற்றிய தொடர்கள் வந்திருப்பதை நாங்கள் கண்டிருக்கிறோம். அந்த வகையிலே யானை பற்றிய ஒத்தகருத்து சொற்களையும் நிகண்டிலே காணப்படுகின்ற யானை பற்றிய 21 ஒத்தகருத்து சொற்களையும் அதே போன்று யானை பற்றிய சுவாரஸ்யமான புலவர்களின் பாடல்களையும் இங்கே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த காணொளியை இடையில் நிறுத்திவிட்டு செல்லாமல் முழுமையாக பார்த்து பயனடையுமாறும் களி கொள்ளுமாறும் கூறுகின்றேன். அத்தோடு இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் பின்னூட்டமாக இடுமாறு கேட்டுக்கொள்வதுடன் இதுவரை என்னுடைய தமிழ் சுடர் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே அருகே இருக்கின்ற அந்த மணியினையும் அழுத்தி விடுங்கள். இந்த காணொளியை ஏனையோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இனி அன்பு மாணவர்களே, நாங்கள் நிகண்டிலே காணப்படுகின்ற யானையை குறிக்கும் சொற்களை முதலில் பார்ப்போம். கயம், வேளம், களிறு, பிளிறு, கலப்பம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சானவதி, அத்தி, அத்தினி, அரசுவ, அல்லியன், அனுபமை, ஆனை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம் என 21 சொற்கள் நிகண்டிலே காணப்படுகின்றன. யானை குறித்து 21 சொற்கள் நிகண்டிலே காணப்படுகின்றன. இனி இந்த யானையை பற்றி வருகின்ற ஒரு பாடலை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த பாடலிலே வருகின்ற வரிகளை நான் சொல்லிவிட்டு அந்த காணொளியின் சிறு பகுதியை இந்த இடத்தில் இந்த காணொளியில் இணைத்திருக்கிறேன். வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றதில் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நட்ட கனா கண்டேன் தோழி என்ற அந்த பாடல் வரிகள் இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டக்கனா கண்டேன் தோழி.
இங்கே வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து என்ற வரியிலே வருகின்ற வாரணம் என்பது யானையை குறிக்கும். இனி நாங்கள் சுவாரஸ்யமான ஒரு பாடலை பார்க்க இருக்கின்றோம். அதுபோன்றே ஒரு பாடலில் வருகின்ற செய்யுள் ஒன்றில் வருகின்ற இரண்டு வரிகளையும் இங்கே இணைத்திருக்கிறேன். ஓடுமா தங்கமே உருளுமா தங்கமே வேடுமா நாகமே வேலுமா நாகமே என்று வரக்கூடிய பாடல்கள். அந்த பாடலிலே வருகின்ற செய்யுளிலே வருகின்ற முதலில் வருகின்ற ஓடுமா தங்கமே என்பது யானையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் உருளுமா தங்கமே என்பது அரசமரம் அடிசாய்ந்து உருளுவதை மடக்கணியில் அழகாக குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த புலவர். அடுத்ததாக மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கவிதை எங்களுக்குள் இருக்கிறது. அந்த கவிதையை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆழமான கருத்துக்களை கொண்ட அழகான சிறந்த ஒரு செய்யுள். அந்தகக்கவி வீர கவிராயர் என்பவரால் பாடப்பட்ட தனிப்பாடல்களில் உள்ள ஒரு கவிதை. அந்தகக்கவி வீர கவிராயர் என்பவரால் பாடப்பட்ட அருமந்த செய்யுள் இது. அதாவது பாணன் ஒருவன் ஒரு செல்வந்தனை நோக்கி, புரவலர் ஒருவனை நோக்கி சென்று அவனை புகழ்ந்து பலவாறாக பாடிவிட்டும் கூட அவனுக்கு பரிசில் கிட்டாத போது மனம் நொந்தவனாக வீடு திரும்புகின்றான், இல்லம் திரும்புகின்றான். என்றாலும் கூட அந்த வீட்டிலே மனைவியானவள் கணவன் வந்தவுடன் ஏதேனும் கொண்டு வந்திருக்கின்றார் என்பதை எதிர்பார்த்தவளாக, பானா நீ என்ன கொண்டு வந்திருக்கின்றாய் என்று வினா தொடுக்கிறாள். எதிர்பார்க்கையோடு வினா தொடுக்கிறாள். ஏனென்றால் புலவர்கள் வாழ்க்கையில் ஒட்டி பிறந்தது வறுமை, ஏழ்மை. எனவே அவர்களுடைய அன்றாட வாழ்வு செல்வந்தர்களை, வள்ளல்களை, அரசர்களை போட்டு பாடி பொருள் கொண்டு வருவதனால்தான் அவர்களுடைய வாழ்க்கை அன்றாடம் கழிகிறது. அப்படியான வாழ்க்கையில் ஏதுமே கிடைக்காத போதும் கூட அவர்கள் சில சொல்லாடல்களால் மனமகிழ்ந்து இல்லறத்தை நல்லறமாக்கிக் கொள்வதையும் நாங்கள் செய்யுள்கள் வாயிலாக காண்கின்றோம். அந்த வகையிலே அந்தகக்கவி வீர கவிராயர் தன்னுடைய பாடலில் இப்படி சொல்கிறார். அதாவது பாணன் பாணிக்கிடையிலான ஒரு உரையாடலைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இம்பருவான் எல்லை இராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பானானி என்றார் பாணி. இம்பர்வான் எல்லை இராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பானானி என்றாள் பாணி. வம்பதாம் கலப்பமென்றேன், வம்பதாம் கலப்பமென்றேன் பூசுமென்றால், மா தங்கமென்றேன் யாம் வாழ்ந்தே என்றாள். பம்பு சீர் வேளமென்றேன் தின்னுமென்றாள், பம்பு சீர் வேளமென்றேன் தின்னுமென்றாள். பகடென்றேன் உளுமென்றால் பலனம் தன்னை, பகடென்றேன் உளுமென்றால் பலனம் தன்னை, கம்பமா என்றேன் நற்கலியாம் என்றாள், கம்பமா என்றேன் நற்கலியாம் என்றாள். கைமா என்றேன் சும்மா கலங்கினாளே, கைமா என்றேன் சும்மா கலங்கினாளே. இம்பர்வானில்லை இராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பானானி என்றாள் பாணி. வம்பதாம் கலப்பமென்றேன் பூசுமென்றாள், மாதங்கமென்றேன் யாம் வாழ்ந்தேமென்றாள். பம்பு சீர்வேளமென்றேன் தின்னுமென்றாள், பகடென்றேன் உளுமென்றாள் பலனந்தன்னை, கம்பமாகன்றேன் நற்கலியாமென்றாள், கைமாகன்றேன் சும்மா கலங்கினாலே என்பது பாடல். அன்புறவுகளே, மாணவர்களே, இப்பொழுது இந்த பாடலுக்கான பொருளை நாங்கள் பார்ப்போம்.
அடுத்த நாட்டுக்கு சென்று அரசனை பாடிவிட்டு எந்த ஒரு பரிசிலும் கிடைக்காமையினால் யானையொன்றை பரிசிலாக பெற்று வந்ததாக புலவர் தன்னுடைய மனைவியிடம் சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல் இந்த பாடல். வீட்டுக்கு வந்த புலவரை பார்த்து மனைவி கேட்கிறாள், என்ன பரிசு பெற்று வந்தாய் என கேட்கிறாள். இராமனை பாடிவிட்டு வந்திருக்கிறாய், அந்த இராமன் மிகவும் சிறந்தவன், மேலே வானத்தையும் கீழே நில உலகத்தையும் கொண்ட பரந்த உலகினை ஆள்பவன் அவன், அவன் நிறைய உனக்கு பரிசு கொடுத்திருப்பான், என்னதான் கொடுத்தான் அவ்வாறு என்று சொல்லி கேட்கிறான். அப்பொழுது புலவர் கலப்பம் கொண்டு வந்திருக்கின்றேன் என்கிறார். கலப்பம் என்பது இருவேறு பொருள் கொண்டது. அதாவது யானை, சந்தனம் எனும் இரு பொருள்களை அது தரும். அதனால் அது கேட்ட அவரது மனைவி சந்தனம் என புரிந்து கொண்டு, நாம் சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் இருக்கிறோம், சந்தனமா கொண்டு வந்திருக்கிறீர்கள் என மனதில் நினைத்தவளாக சரி பூசிக்கொள்ளுங்கள் என்றார். புலவர் என்ன இவள் தவறாக புரிந்து கொண்டு விட்டாளே என நினைத்து கொண்டு மாதங்கம் கொண்டு வந்திருக்கின்றேன் என்கிறார். மாதங்கம் என்பதும் இருவேறு பொருள் தரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது மாதங்கம் என்பது யானையையும் குறிக்கும், நிறைய தங்கத்தையும் குறிக்கும். மா தங்கம். அவர் மனைவியோ மாதங்கம், அதாவது அதிகமான பொன் என புரிந்து கொண்டு அதை கொண்டு நாம் நல்வாழ்வு வாழலாம் என்கிறார். இப்போதும் தவறாகத்தான் புரிந்திருக்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்ட புலவர் வேளம் கொண்டு வந்திருக்கிறேன் என்றாராம். வேளம் என்பதற்கும் இருவேறு பொருள் உண்டு மாணவர்களே. அதாவது யானையையும் கரும்பையும் வேளம் என்ற சொல் குறிக்கும். பாணினி இன்னும் சரிவர புரிந்து கொள்ளவில்லையே என்பதை உணர்ந்து கொண்ட பாணன் மீண்டும் பகடு கொண்டு வந்திருக்கின்றேன் என்றார். பகடு என்பது உழவு மாட்டையும் யானையையும் குறிக்கும் சொல். உழவு மாட்டையும் யானையையும் குறிக்கும் சொல். இங்கு மனைவி பகட்டை உழவு மாடாக நினைத்து கொண்டு நல்லதாய் போயிற்று, அதை ஏரில் பூட்டி வயலை உழும் என்று சொன்னாளாம். உழவருக்கு எந்தவித கோபமும் வரவில்லை. இலக்கண குறிச்சில் அல்லவா அவர் விடுவாரா புலவர்? இப்போதும் இவள் இப்படியே என்று உணர்ந்து கொண்டு கம்பமா கொண்டு வந்திருக்கின்றேன் என்கிறார். கம்பமா என்பது யானையையும் கம்பு மாவையும் குறிக்கும். பாணி கம்பமா என்பதை கம்புமா என புரிந்து கொண்டு நல்ல களி உணவு செய்து சாப்பிடலாமே என்கிறார் பாணனிடம்.
மாணவர்களே, எதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது அல்லவா? இதற்கு மேலும் சரிவராது என்பதை அறிந்து கொண்ட பாணன் கைமா கொண்டு வந்திருக்கின்றேன் என்கிறார். கைமா என்பது யானையை மட்டுமே குறிக்கும் சொல். நீண்ட தும்பிக்கையை உடைய யானை என்பதை புரிந்து கொண்ட அவர் மனைவி, நாம் இரண்டு வேளை உணவுக்கே உணவில்லாத வறிய நிலையில் இருக்கிறோம். உடம்பெங்கும் வயிறாயுள்ள யானைக்கு தீனி போட நாம் என்ன செய்வது என்று கலங்கினாலாம். பாருங்கள், பாடல் நிச்சயமாக யானைக்கான பல ஒத்த சொற்களை கொண்ட இந்த பாடல் உங்களுக்குள் சிரிப்பை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்காக வேணும் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தமிழுக்கு பணி செய்யும் நோக்கோடு இந்த காணொலியை பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் மற்றொரு சிறந்த காணொலியிலே சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.